ஸோ மனித தேவைகள் என்பது பார்த்தா நிறைய இருக்குங்க. எப்படி அதை வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறந்த நபி எப்படி அதை சமநிலைப்படுத்தி அதில் வெற்றி கண்டாங்க என்பதை நம்ம பார்க்க போகிறோங்க. முக்கியமாக சூரா யூசுஃபுடைய அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி எட்டாவது ஆயத்து வந்து இதற்கு நமக்கு நிறைய படிப்பினைகள் கிடைக்குது என்று சொல்லலாம். எப்படி நம்மளுடைய மனித தேவைகளை நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஸோ மனுஷனுக்கு உணவு, குடிக்கிறதுக்கு தண்ணி, தங்கறதுக்கு இடம், இது எல்லாமே அவன் உயிர் உயிர் வாழ்வதற்கு தேவையான விஷயமா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அன்பு, மரியாதை, சுய உணர்தல், இது எல்லாமே அவனுடைய தேவையாக இருக்குது. ஸோ மனித தேவைகளுடைய முக்கிய வகைகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடலியல் தேவைகள், உணவு, நீர், தூக்கம், உடை, இது எல்லாமே இதில் வந்துடும். இதெல்லாம் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகள். பாதுகாப்பு தேவைகள் பார்த்திங்கன்னா உடல் பாதுகாப்பு, தன்னுடைய செல்வம் பாதுகாப்பு, சுகாதாரம், இது எல்லாமே இதில் வரும். ஸோ அன்பு ரீதியான தேவைகள், எமோஷ்னல் நீட்ஸ் பார்த்திங்கன்னா நட்பு, நெருக்கம், நம்பிக்கை, இது எல்லாமே அதில் வந்துடும். மேலும் ஸ்பிரிச்சுவல் நீட்ஸில் பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்மீக தேவைகள்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அர்த்தம் இருக்குது என்பதை தேடி கண்டுபிடிப்பது, வாழ்க்கையுடைய அர்த்தத்தை தேடுதல் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான தேவை என்றால் இதையும் சொல்லலாம், நம்ம ஸ்பிரிச்சுவல் நீடையும் சொல்லலாம். ஏன்னா சீரான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் வந்து ஆன்மீகம். இது வந்து உலகத்தை அது எப்படி இருக்குதோ அப்படியே மகிழ்ச்சியோடு அனுபவிக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப உதவுதுன்னு சொல்லலாங்க. மனுஷனுடைய இன்னர் குரோத்தை நோக்கிய ஒரு பயணம் என்றால் இந்த ஆன்மீகம் என்று சொல்லலாம். சூரா யூசுப் நமக்கு இதில் நிறைய படிப்பினைகளை தருது. முக்கியமாக அறுபத்தி ஏழாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்க முக்கியமாக அந்த ஆயத்தில்? யா பனி எல்லா ததுஹுலு மீன் பாபின் வாஹித் என்று சொல்கிறாங்க. வதுஹுலு மின் அப்வாபின் முத்தஃபர்ரிகா வமா அக்னி உக்னி அன்கும் மின் அல்லாஹி மின் ஷையின் இனில் ஹுக்மு இல்லா லில்லா அலைஹி தவக்கல்து அலைஹி ஃபல்யதவக்கலில் முத்தவக்கிலூன். ஸோ என்னுடைய பிள்ளைகளே, ஒரே வாசல் வழியாக நுழையாதீங்க, பல வாசல் வழியாக நுழையுங்கன்னு சொல்லி சொல்லாங்க. மேலும் அல்லாவிடமிருந்து வருவதை எதையுமே என்னால் தடுக்க முடியாது. ஹுக்கும் என்பது அல்லாவுக்கு மட்டும்தான், நான் அவன் மீதே தவக்குல் வச்சிருக்கேன், சார்ந்து இருக்கிறேன் என்று சொன்னாங்க. அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய கட்டளையை பின்பற்றி என்ன செஞ்சாங்க, அப்படிதான் நுழைஞ்சாங்க. ஆனால் அது அல்லாஹ்வுடைய தீர்ப்பை எதுவும் மாற்றவில்லை. யாக்கூபுடைய உள்ளத்தில் இருந்த ஒரு தேவை ஹாஜா வந்து நிறைவேற்றப்பட்டது. அவர் கல்வி பெற்றவர் என்று சொல்கிறான் அல்லாஹ், ஆனால் பெரும்பாலானோர் இதில் அறிய மாட்டார்கள் என்று சொல்கிறான். ஸோ மனுஷனுக்கு நாலு அடிப்படை தேவைகள் இருக்குங்க. உடல் பாதுகாப்பு, உளவியல் ரீதியான பாதுகாப்பு, சமூக ரீதியான பாதுகாப்பு, ஆன்மீக ரீதியான பாதுகாப்பு. ஸோ இது நாலுத்தையும் ஒரே நேரத்தில் கையாளுறாங்க பாருங்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். ஸோ ஃபிசிக்கல் நீடு, பாதுகாப்பு தேவை பாருங்கள். ஒரே வாசலில் நுழையாதீங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா கண்ணாறு பட்டுடும், அது அவங்களை பாதிச்சிடும் என்று. ஏன்னா வெளிநாட்டவர்களாக இருக்காங்க, அழகிய தோற்றமுடையவர்களாக இருந்தாங்க அவங்க பிள்ளைங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கண் திருஷ்டியோ இல்லை ஏதேனும் ஒரு ஆபத்து ஏற்பட்டுடும்னு சொல்லி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாங்க. ஸோ இது தவக்குலுக்கு எதிரானது கிடையாதுங்க. ஏன்னா ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு தான் தவக்குல் வைக்க சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ இஸ்லாம் வந்து லேசி ஸ்பிரிச்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ண சொல்லி சொல்கிறாங்க. இருக்கக்கூடிய காரணங்களை எடுக்க சொல்லுது, பயன்படுத்த சொல்லுது. இது வந்து பிளானிங், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லலாம். பல வாசல் வழியாக நுழையுங்க என்று சொல்கிறாங்க. மேலும் அவர்களுக்கு இருந்த அந்த உளவியல் ரீதியான தேவை, சைக்காலஜிக்கல் நீட் பாருங்கள், அந்த மன அமைதி. இதனால் அல்லாஹ்வுடைய முடிவு மாறல. ஆனால் யாக்கூப் ஒரு தந்தையாக இருந்து அவருடைய உள்ளம் என்ன இருந்தது, மனம் வந்து நிம்மதி அடைந்தது. ஸோ இஸ்லாம் உணர்வுகளை அழிக்க வரலங்க, மாறாக அதை சரியான முறையில் வழிநடத்த வந்தது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்பட்டாங்க, ஆனால் அதை தீனோடு கனெக்ட் பண்ணி அதை என்ன செஞ்சாங்க, சமநிலைப்படுத்தினாங்க. அடுத்து அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் நீட், அதிகாரம் அல்லாவுக்கே அன்றி வேறு யாருக்கும் இல்லை என்று சொன்னாங்க. நான் அவன் மீதே முழுமையான நம்பிக்கை வச்சிருக்கேன், அவனே சார்ந்து இருக்கேன் என்று சொன்னாங்க. என்னைய நம்பிக்கை வைப்பவங்க அல்லாவின் மீதே முழு நம்பிக்கை வைப்பீர்களாக என்று சொன்னாங்க. இதுதாங்க உச்ச நிலை என்று சொல்லலாம். காரணங்களை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் முடிவை அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சாங்க. இதுதான் பியூரான தவக்கல் என்று சொல்லலாங்க. இறுதியில் அல்லாஹ்வுடைய தீர்ப்பில் முழு திருப்தி அவங்க அடைஞ்சாங்க. பிள்ளைகளையும் பாதுகாக்க முயற்சாங்க. இதனால் மன அமைதியும் அவங்களுக்கு கிடைச்சிது. ஸோ நம்ம எப்போவுமே காரணங்களை முழுமையாக எடுத்துக்கொள்ளணும், ஆனால் முடிவை முழுமையாக அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிடணுங்க. ஸோ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போல் நம்ம வாழ வேணும். நம்மளை தேவை நம்ம தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொள்ள சொல்லி சொல்கிறான், தேவைகளை புறக்கணிக்க சொல்லி சொல்ல. ஆனால் அதை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும். அல்லாஹுவை முதல் இடத்துல நம்ம வைக்கணும், நம்மளுடைய தேவைகளை இரண்டாம் இடத்துல வைக்கணும், முடிவை அல்லாஹ்விடம் மட்டுமே எதிர்பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி பார்க்கலாம் இல்லைங்களா, நவீன காலத்தில் எல்லாரும் சமநிலை பேணாமல் எக்ஸ்ட்ரீமுக்கு, ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுறாங்க. இன்றைய மனிதன் பணம் தான் என்னுடைய பாதுகாப்புன்னு அது மேலே முழு நம்பிக்கை வச்சிடுறாங்க. கரியர் தான் என்னுடைய அடையாளம் என்று அதன் மீது முழுவதுமாக தவக்குல் வைத்துறாங்க. உணர்வுகளை கையாளக்கூடிய விஷயத்தில் உணர்வுகளை என்ன சொல்கிறாங்க, உணர்வுகளுக்கு பின்னால் ஓடக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. சிலர் வந்து உணர்வை வெளிப்படுத்தாமல் அதை அடக்கி வைத்து வைத்து பின்னாடி அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக ஆகுது. தவக்குலையும் சரியாக புரிந்து கொள்ள மாட்டாங்க. அல்லாஹ் பார்த்து கொள்வான், முயற்சி எதுவும் தேவையில்லை என்று இந்த எக்ஸ்ட்ரீம் எடுத்துறாங்க. சிலர் என்ன செய்கிறாங்க, எல்லாமே என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது என்று துவாவை மறந்து விடுகிறார்கள். ஸோ யார் இந்த Human Needs, மனித தேவைகளை சரியான முறையில் கையாளுறாங்களோ, சமநிலை பேணுறாங்களோ, அவங்க எப்போதும் என்ன ஆக மாட்டாங்க, பேர்ன் அவுட் ஆக மாட்டாங்க, நிராசை அடைய மாட்டாங்க. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்குது. ஒன்று குறைந்தாலும் இன்னொன்று பாதிக்கப்படும். ஒருவருடைய உடல் தேவை பூர்த்தி செய்ய சரியாக பூர்த்தி ஆகலைன்னா அவரால் சரியான முறையில் தொழ முடியாது, சரியான முறையில் இபாதத்துகள் செய்ய முடியாது. ஸோ நாம் சமநிலை பேணுறது மூலியமாக இம்மை மறுமை வாழ்க்கையில நம்மளால் வெற்றி அடைய முடியும். ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் இந்த துனியாவில் நம்மளால் வாழ முடியும். யார் இந்த சமநிலையை பேணாமல் எக்ஸ்ட்ரீம் போகிறாங்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த உலகம் மறுமை உலகம் ரெண்டுமே வந்து பெரும்பாலும் வந்து அவங்களுக்கு வந்து லாஸில் தான், அழிவில் தான் போய் முடியும்.